ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் அசோக் கமல் கோயம்புத்தூர்லேருந்து. இந்த வீடியோவில் வந்து ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு இருக்கேன். ரொம்ப பிடிச்ச கதை, இன்ஸ்பிரேஷனான கதை, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர் வகுப்பில் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, உங்களோட ஆம்பிஷன் சொல்லுங்கள், நீங்கள்லாம் பெரியவனானதும் என்னவா ஆகணும், ஒவ்வொருத்தராக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் சொல்கிறாங்க. ஒவ்வொரு பசங்களாக எந்திரிச்சு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதில் ஒரு பையன் எந்திரிச்சு சொல்கிறான், டீச்சர் வந்து எனக்கு பெரியவனானதும் குதிரை வண்டி ஓட்டுற ஆளாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். மற்ற பசங்க எல்லாம் ஒரே சிரிப்பு. டீச்சருக்கு செம கோபமாயிருச்சு. டீச்சர் அந்த பையனை பார்த்து சொல்லிருச்சு, நீ நாளைக்கு ஸ்கூலில் வரும்போது உன்னோட அம்மாவை கூட்டிகிட்டு வந்து என்னை பார்த்ததுக்கப்புறம் நீ கிளாஸில் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பையன்கிட்ட சொல்கிறாங்க. பையன் வந்து அடுத்த நாள் அம்மாவையும் அழைச்சிட்டு வர்றாங்க. அம்மா நேராக டீச்சர்கிட்ட போனதும் டீச்சர் சொல்லுவாங்க, உங்கள் பையன் பெரியவனானதும் குதிரை வண்டி ஓட்டுற ஆளாக மாறணும் சொல்லிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் சொல்கிறாங்க. சாயங்காலம் ஸ்கூலெல்லாம் விட்டு பையன் வந்ததும் அம்மா அப்படியே அந்த பையனை அழைச்சி பக்கத்தில் உட்கார வச்சு தலையை அப்படியே கோதிட்டு அந்த பையன்கிட்ட கேட்குறான், என்ன கண்ணா உனக்கு இப்படி ஒரு ஆசை, பெரியவனானதும் நீ குதிரை வண்டி ஓட்டுற ஆளாக மாறணும் சொல்லிட்டு இருக்கேன், ஏன் எதனால இந்த மாதிரி ஒரு ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பையன்கிட்ட கேட்குறாங்க. பையன் வந்து, அம்மா எங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிற குதிரை வண்டி ஓட்டுற மாமா வந்து ரொம்ப திறமையாக குதிரை வண்டி ஓட்டுவார், அவர் என்ன சிக்னல் கொடுத்தாலும் அந்த குதிரை வந்து அதே போல் செய்யும், அதுவும் இல்லாமல் எங்கள் மேலே வந்து ரொம்ப அன்பாக இருப்பார், ரொம்ப கேர் எடுத்து எங்களை கூட்டிகிட்டு போவார், அதனால அவரை பார்த்து தான் எங்களுக்கு எனக்கு வந்து குதிரை வண்டி ஓட்டுற ஆளாக மாறணும் அப்படிங்கிற ஆசை வந்ததுன்னு சொல்லிட்டு பையன் சொல்லுவாங்க. அப்போ அம்மா வந்து ஒன்றுமே யோசிக்காமல் அப்படியே எந்திரிச்சு அந்த பையனோட கையை பிடிச்சிட்டு நேராக பூஜை ரூமுக்கு போகிறாங்க. பூஜை ரூமுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு சாமி படத்தை காமிச்சிட்டு அந்த பையன்கிட்ட சொல்லுவாங்க, கண்டிப்பாக நீ வந்து பெரியவனானதும் குதிரை வண்டி ஓட்டுற ஆளாக மாறணும். எப்படிப்பட்ட குதிரை வண்டி ஓட்டுற ஆளுன்னா, இந்த அர்ஜுனனுக்கு தேரோட்டக்கூடிய அஞ்சு குதிரைகளை கொண்ட ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குதிரை வண்டி ஓட்டுற ஆளா மாறணும், உலக உலகத்துக்கே வந்து நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட தலை மேல கையை வச்சுட்டு அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த குட்டி பையனோட பேரு வந்து நரேந்திரன். இந்த நரேந்திரன் என்ற அந்த குட்டி பையன்தான் பிற்காலத்துல நம்மளுடைய இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்த அம்மாவுடைய ஆசைப்படி அந்த ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா மாதிரி மற்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய பிரசங்கங்களும் போதனைகளும் நூல்களும் கொடுத்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடிய நம்மளுடைய வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் அவருடைய வாழ்க்கையில நிகழ்ந்த ஒரு நிகழ்வு தான் இந்த கதை. Okay, thank you.